ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க வீட்டில். இந்த பாருங்க, என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம். இந்த ஊடகம், தண்ணி பண்ணா ஊடகம் ஒரு 3 இருக்குது. இதில் பெரிய ஊடகம் தான், 3 ஊடகம். அப்புறம் நெத்திலி. நெத்திலி ரொம்ப பெருசுலாம் சொல்ல முடியாது, மீடியம் சைஸ் தான். இவ்வளோ மீனும் இது 50 ரூபா. அப்புறம் இந்த பாருங்க ஊளி. ஊளி ஒரு கூறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ஊளி மீன் இவ்வளவும் 100 ரூபா பார்த்துக்கோங்க. நல்ல பெரிய ஊளியும் இருக்குது, மீடியம் சைஸ் ஊளியும் இருக்குது. எப்படியும் ஒரு கிலோவுக்கு உள்ளதான் இருக்கும். இந்த மீன் 100 ரூபா. மொத்தம் இன்னைக்கு மீன் வாங்கின செலவு 150 ரூபா பார்த்துக்கோங்க. இந்த மீன் பொரிக்கவோ குழம்புக்கவோ செம்மையாக இருக்குங்க. அப்புறம் கிரேவிலாம் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சீலா மீனுக்கு, வஞ்சர மீனுக்கு அடுத்தாப்புல இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெத்திலியுமே சும்மா இல்லை, ஊறுகாயெல்லாம் போட்டுக்கலாம். இந்த நெத்திலி ஊறுகாய் போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. முள்ளு கூட எடுக்க வேண்டாம், நல்லா இருக்கும். ஆனால் நான் ஊறுகாய் போட போகிறதில்ல, தொக்கு வச்சு பொரிச்சு சாப்பிட போகிறேன். இதெல்லாம் குழம்பு வச்சு பொரிச்சும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மீனோட விலை மொத்தமே 150 ரூபா தான். இந்த மீனோட விலை அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். Bye bye.